தமிழர்கள் பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை அடையாளம் காணவில்லை. சார்ல்ஸ் எம்பி பகிரங்கம். தமிழ் பொது வேட்பாளர் காலத்தின் தேவை, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. தேர்தலில் கஜேந்திரனின் ஆதரவு யாருக்கு? சித்தார்த்தன் எம்பி கேள்வி. வெளிநாட்டு கடனை செலுத்தாமல் இலங்கை தப்ப முடியாது, எதிர்க்கட்சித் தலைவர் சாடல். தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் இந்த ஆண்டில் பூர்த்தியாக வேண்டும், சாணக்கியன் தெரிவிப்பு. இந்த உலகம் இன்னும் ஒரு போரை தாங்காது, ஐநா பொதுச் செயலாளர் தெரிவிப்பு. தமிழர்கள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னும் அடையாளம் காணவில்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழ் மக்கள் ஆர்வமற்றவர்களாகவே இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவது என்பது மிகவும் கடினமான விடயம். ஏனென்று சொன்னால் வடக்கு கிழக்கு மலையக கொழும்பை பொறுத்தவரையில் இருக்கின்ற தமிழர்களை பொறுத்தவரையில் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு பிறகு ஒரு தமிழ் தலைமையை இன்னும் மக்கள் அடையாளம் காண முடியவில்லை, காணவும் முடியாதென்பது என்னுடைய கருத்து. ஆகவே எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சி தலைவரோ அல்லது பொதுவானவர்களையோ அடையாளம் காண்பதென்பது மிகப்பெரிய ஒரு கடினமான விடயம், கடினப்பால் முடியாத விடயமாக நான் அதை பார்க்கின்றேன்.
தமிழ் மக்களின் திடமான அரசியல் கொள்கையை பறைசாற்றுவதற்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது காலத்தின் தேவை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையில் நேற்று நடைபெற்ற பொது வருடப்பிறப்பு சமய வழிபாடுகள் மற்றும் கைவிசேடம் வழங்கி வைத்ததன் பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், தமிழர்களின் தேசிய அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக பல ஜனாதிபதி தேர்தல்களில் பலதரப்பட்ட வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கியிருந்தோம். ஆனால் அவர்கள் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றவில்லை. நாம் ஆதரவு அளித்த பல பேர் தேர்தலில் தோல்வி அடைந்தனர். ஆனால் வெற்றி பெற்ற மைத்திரி உள்ளிட்டோர் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை பெற்றுத்தரவில்லை. இதனால்தான் நீண்ட நெடும் அனுபவத்தின் அடிப்படையில் பெரும்பாலானவர்கள் மத்தியில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான கருத்து நிலவி வருகிறது. தமிழின படுகொலைக்கு நீதி வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும், தமிழர்களுக்கு இறையாண்மை வேண்டும் என்பதில் தீர்க்கமாக உள்ள தமிழர்களின் மனோநிலையை சர்வதேச ரீதியில் ஒரு செய்தியாக பதிவு செய்வதற்கான சந்தர்ப்பமாக இதனை பயன்படுத்த முடியும். தொடர்ந்தும் கச்சத்தீவு குறித்து பேசுகையில், இந்தியாவின் ஆளுகைக்குள் கச்சத்தீவு இருந்தாலும் ஒப்பந்தத்தில் கச்சத்தீவு இலங்கைக்குரியது. வடக்கில் உள்ள தமிழ் கடற்றொழிலாளர்கள் கச்சத்தீவில் கடற்றொழிலில் ஈடுபடுகின்றனர். தமிழ்நாட்டில் இருக்கின்ற சகோதரர்கள் ஈழத்தின் தொப்புள் கொடி உறவுகள் பாதிக்கப்படுவதை விரும்ப மாட்டார்கள். தமிழ்நாட்டில் நடைபெறும் தேர்தல் பிரச்சாரங்கள்தான் இதனை பேசு பொருளாக்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு மக்களை கோருவது யாரோ ஒரு இலங்கை ஜனாதிபதி வேட்பாளரை வெல்ல வைக்கும் நோக்கமே என நாடாளுமன்ற உறுப்பினரும் புளொட் அமைப்பின் தலைவருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ் சுன்னாகம் பகுதியில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் ஒவ்வொரு தடவையும் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவு வழங்கி வந்த நிலையில் துரதிருஷ்டவசமாக தமிழ் மக்களின் கோரிக்கைகள் நிலைநாட்டப்படவில்லை. அதன் காரணமாகவே இம்முறை தமிழ் மக்கள் சார்ந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கும் ஐந்து கட்சிகள் சேர்ந்த கொள்கை அளவில் முடிவெடுத்தன. சக தமிழ் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்பினருடன் கலந்துரையாடி ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாராயின் அதனை நாம் ஆதரிப்போம் என்று தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கடனை செலுத்தாதிருக்க முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். மச்சான் கடனை மறந்து விடுவோம் என வெளிநாடுகளிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட நூறு பில்லியன் டாலர் கடனை தவிர்த்து விட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊரின் சமுர்த்தி வங்கி கூட கடன் செலுத்தாவிட்டால் வழக்கு தொடரும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கடனை செலுத்தாமல் இருக்க முடியும் என மக்களுக்கு நகைச்சுவை கதையை கூற முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் கல்வித்துறையை ஆங்கில மொழியை மையமாக கொண்டதாக வலுப்படுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கு திறன் பலகைகளை வழங்கும் நிகழ்வு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் இந்த ஆண்டில் பூர்த்தியாக வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சித்திரை புத்தாண்டு விளையாட்டு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சித்திரை மாதம் புதிய வருடம் பிறந்திருக்கின்றது. இந்த புதிய வருடத்திலே எமது தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அவா. எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை, நமது அரசியல் அபிலாஷைகளை இந்த வருடத்தில் பூர்த்தியாக வேண்டும் என்பது நமது அனைவருடைய அவாவாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல்கள் நிறைந்த வருடங்களாக இருக்கக்கூடும். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலப்பகுதியில் நமது மக்கள் ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் மனதில் வைத்துக் கொண்டு எமது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் இந்த தேர்தலில் முடிவுகளை எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று நாம் சித்திரை புத்தாண்டை கொண்டாடுகின்றோம். ஆனால் இன்னும் ஒரு மாதம் சென்றால் மே பதினெட்டாம் திகதி பதினைந்து வருடங்களுக்கு முதல் எமது மக்களின் முள்ளிவாய்க்காலில் அந்த இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்டு பதினைந்து வருடங்கள் பூர்த்தியாகப் போகின்றது. இந்த பதினைந்து வருடங்களாக நமது மக்களுக்கு நீதி இல்லாமல் நீதியை கோரிக்கொண்டு நீதிக்காக ஏகிக் கொண்டு இருக்கின்ற சமூகமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த வருடத்தில் நாங்கள் எடுக்கின்ற தீர்மானங்கள் அரசியல் ரீதியாக எம்முடைய இனம் சார்ந்த எமது இனத்தை தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடிய வகையில் நமது இனத்துக்கான நீதியை கேட்டு கிடைக்கக்கூடிய வகையான தீர்மானங்களை எமது மக்கள் எடுக்க வேண்டும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழர்களாகிய நாங்கள் எடுக்கும் அனைத்து தீர்மானங்களும் தமிழர்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தீர்மானமாக இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மத்திய கிழக்கு பிராந்தியமோ அல்லது இந்த உலகமோ இன்னும் ஒரு போரை தாங்காது என ஐநாவின் பொதுச் செயலாளர் கவலை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் சுமார் முன்னூறு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி மத்திய கிழக்கு பிராந்தியம் போரின் விளிம்பில் நிற்கின்றது. அந்த பிராந்திய மக்கள் முழுவீச்சு போரை எதிர்கொள்ளும் அபாயத்தில் உள்ளனர். இத்தருணத்தில் உடனடியாக பதற்றத்தை தணிக்க வேண்டும் என்றும் பழிக்கு பழியென இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலை கண்டிக்கிறோம். ஆகையால் வெறுப்புகளை முன்னெடுக்காமல் நிறுத்துங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார்.